இந்த ஜெனரேஷன்ல குளிக்கிறதுக்கு நம்ம சோப்பு தான் யூஸ் பண்றோம். ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடி மூலிகை பொடி, உப்பு, ஆலிவ் ஆயில், தேங்காய் எண்ணெய், அப்புறம் மண்ணுங்க, இதெல்லாம் தான் குளிக்கிறதுக்காக பயன்படுத்திருக்காங்க நம்ம முன்னோர்கள். இந்தியாவுல மட்டும் இல்ல, பெரும்பாலான நாடுகள்ல மண் குளியல் காமனா இருந்திருக்கு. சோப்புன்னு ஒண்ணு வந்த பிறகுதான் இந்த மூலிகை குளியல், மண் குளியல்லாம் காணாம போயிடுச்சுங்க. புற்று மண், செம்மண், களிமண், இந்த மண்ணெல்லாம் குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிருக்காங்க நம்ம ஆளுங்க. இந்த மண் குளியல் மூலமா ஏகப்பட்ட நல்லது இருக்குன்னு சித்தா ஆயுர்வேதாவுல சொல்றாங்க. மெயினா ஸ்கின் ப்ராப்ளமா சரி பண்ணுங்க. அரிப்பு, அரிப்பால வர புண்ணு, இதெல்லாமே சரி பண்ணிடுங்க இந்த மண் குளியல். ரொம்ப நேரம் வெயில்ல வேலை பாக்குறாங்கல்ல, அவங்களுக்கு கையும் கழுத்து பகுதியும் ஒரு கலர்ல இருக்கும், அவங்க பாடி கலர் வேறையா இருக்கும். இதையுமே சரி பண்ணுங்க இந்த மண் குளியல். அப்புறம் தோல்ல வெண்புள்ளி வராம தடுக்குங்க. அடுத்ததா பாடியை கூலா வச்சுக்கும். உடம்புல டெட் செல்ஸ்லாம் இருக்குல்லங்க, அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு புது செல்கள் உருவாகிறதுக்காக ஹெல்ப் பண்ணுங்க. அப்புறம் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் இந்த மண் குளியலை ரெஃபர் பண்றாங்க சித்தாவுல. சரி, இந்த மண் குளியல்ல இன்னும் என்னெல்லாம் நல்லது இருக்கு, யார் எடுத்துக்கலாம், யார் எடுத்துக்க கூடாது, எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் அடுத்த வீடியோல சொல்றேன். புற்றுமண் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆரோக்கியத்தை பத்தி மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றிங்க.